பன்னெண்டரை மணிக்கே இங்கே வந்துட்டேன். பன்னெண்டரை மணிலேருந்து இப்போ வரைக்கும் நான் இங்கே இருக்கேன். அப்பா கூட வந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தளபதி மட்டும்தான்.
ஸ்கூல் மாணவர்கள்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி Vijay சொல்லியிருந்தார்ல, எதுக்காக?
நான் வந்துட்டேனே.
Vijay பார்க்கறதுக்காக
ஆமாம், Vijay பார்க்கறதுக்காக தான் வந்தேன். தளபதி பார்க்கறதுக்காக தான் வந்தேன்.
பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்களா? நீ அரசியல் கட்சி மாநாடு நடக்கும் போதே ஒரு அரசியல் தலைவராக மேடையில் பேச போறாரு,
ஆமாம், அவர் அவர் என்னை பொறுத்த வரைக்கும் நடிகர் தான், அதனால தான் வந்தேன்.
அவரை பார்க்கறதுக்காக அரசியல் நீங்க வரவேற்கலையா?
அரசெல்லாம் வர வைக்கல. நான் வந்து சென்னையிலேருந்து வரேன். பன்னெண்டரை மணிலேருந்து இருக்கேன், இப்போ வரைக்கும் இருக்கேன். அப்பா கூட வந்தேன். ஸ்கூல் லீவ் போட்டு இங்கே வந்திருக்கேன். அதுவும் அரசுக்காகலாம் இல்லை. அவர் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் தளபதி, அது எப்படின்னா நடிகர். அந்த சமயத்தில் நான் வந்திருக்கேன் அவர் பார்க்கணுன்றதுக்காக, வேறு எதுவுமே இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவர் தான், வேறு யாருமே இல்லை.
வந்து ஒரு கோரிக்கை வச்சிருந்தால ஸ்கூல் பசங்களாம் வர வேண்டாம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம்
அதையும் தாண்டி அவரை பார்க்கறதுக்காக
அவர் தான் சொன்னல, என்னை பொறுத்த வரைக்கும் அவர் நடிகர், அரசியல்வாதிலாம் இல்லை. அதுக்காக தான் அவர் முகத்தை பார்க்க தான் நான் வந்தேன், வேறு எதுக்கும் இல்லை. அவ்வளோதான்.
நைட்டு பன்னெண்டரை மணிலேருந்து இங்கே இருக்கீங்க.
ஆமாம்.
ஈவினிங் மூணு மணிக்கு தான் மாநாடு நடக்க போகுது. அது வரைக்கும் இருக்க முடியுமா?
ஆ ஆ இருப்பேன், கண்டிப்பாக இருப்பேன்.
சாப்பாடெல்லாம் அங்கே கொடுக்க மாட்டாங்க, என்ன பண்ணுவீங்க?
பரவாயில்ல, இருப்பேன். அவர் முகத்தை பார்த்து தான் நான் வீட்டுக்கு கிளம்புவேன். ஓகே, நன்றி.
வரவேற்கலன்றீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவர் தான்றீங்க.
எங்களுக்கு நிம்மதி வேணும்ல.